ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்கள் 500 பேர் மதுரையில் ஊர்வலம் சென்றனர். அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்களின் கூட்டமைப்பு சார்பில் மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் 500க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் நீதி கேட்பு கோரிக்கை பேரணியில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் இருந்து சட்டக்கல்லூரி, உலக தமிழ்ச்சங்கம் வழியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை பேரணி நடைபெற்றது. அரசாணை எண் 5இன் படி அரசு கல்லூரி பேராசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட பணி மேம்பாடு ஊதியத்தை போல அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்களுக்கு நிலுவைத் தொகையோடு வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். 3 ஆண்டுகளாக உயர்கல்வித்துறை அலுவலகம் சென்று கோரிக்கை வைத்தும் பயனில்லை என்றும் 25 போராட்டங்கள் நடத்தியும் தமிழக அரசு கண்டுகொள்ளாததால் 26வது போராட்டத்தை நடத்தி வருவதாக பேராசிரியர்கள் வேதனை தெரிவித்தனர். தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு நடப்பாண்டில் 2000 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கியுள்ள நிலையில் முதற்கட்டமாக 537 கோடி ரூபாய் விடுவிக்க வேண்டியுள்ளது. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின், எம்பி கனிமொழி, அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் வலியுறுத்தியும் இதுவரை மத்திய அரசு நிதி வழங்கவில்லை. இதனால் கடும் அதிருப்தி அடைந்துள்ள ஆசிரியர் சங்கங்கள் மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்த முடிவெடுத்துள்ளனர். தமிழக பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் பேட்ரிக் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்திற்கான நிதியை விடுவிக்கவில்லை என்றால் மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.